இப்போ உன்னை ஒருத்தன் ஓங்கி அடிக்கிறான்னு வச்சுக்க, கேட்கணும்னு தோணுது இல்ல, ஏன் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்க? அழு, கத்து, வீதியில இறங்கி கத்து. நாலு பேர் கேட்கட்டும், ஆனா கேட்காத மாதிரி நடிப்பான். தொண்டை கிழிய கத்து, கத்தி கத்தி செத்து போன்றேன். ஒரு கட்டத்துல அவன் கேட்டுதான் ரியாக்ட் பண்ணி ஆகணும். போராட்டம் ஒருவனுக்காக அல்ல, ஒரு குடும்பத்துக்காக இல்ல, ஒரு இனத்திற்கான மக்களுக்கான போராட்டம் இது. சவால். நீ அந்த சின்னஞ்சிறு எஸ்டேட்ல தனியாளா அவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க. அதோட உன் உலகம் முடிஞ்சு போதா? வா, கேஎல் டவுனுக்கு வா. இங்க பத்தாயிரம் பேர் அல்லல் பட்டுட்டு இருக்கான். குரல் கொடு, மக்களுக்காக போராடு, எதிர்த்து நில்லு. இப்போ உன்னை ஒருத்தன் ஓங்கி அடிக்கிறான்னு வச்சுக்க, கேட்கணும்னு தோணுது இல்ல, ஏன் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்க? அழு, கத்து, வீதியில இறங்கி கத்து. நாலு பேர் கேட்கட்டும், ஆனா கேட்காத மாதிரி நடிப்பான். தொண்டை கிழிய கத்து, கத்தி கத்தி செத்து போன்றேன். ஒரு கட்டத்துல அவன் கேட்டுதான் ரியாக்ட் பண்ணி ஆகணும். போராட்டம் ஒருவனுக்காக அல்ல, ஒரு குடும்பத்துக்காக இல்ல, ஒரு இனத்திற்கான மக்களுக்கான போராட்டம் இது. சவால். நீ அந்த சின்னஞ்சிறு எஸ்டேட்ல தனியாளா அவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க. அதோட உன் உலகம் முடிஞ்சு போதா? வா, கேஎல் டவுனுக்கு வா. இங்க பத்தாயிரம் பேர் அல்லல் பட்டுட்டு இருக்கான். குரல் கொடு, மக்களுக்காக போராடு, எதிர்த்து நில்லு.